இன்னைக்கு அண்ணாமலையை தவிர்க்கவே முடியாத ஒரு தலைவனாக உருவெடுத்ததுக்கு மத்தியில் தானும் ஒரு மிகப்பெரிய தலைவனாக அண்ணாமலை போலவே நாமும் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு அடியாளாக செயல்பட்ட ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் A+ rowdy போன்ற ஒரு நபரை கொண்டு போய் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக அவர் செல்வ பெருந்தகை பதவியேற்ற பிறகு அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில் வந்து ரவுடிகள் எல்லாம் புகலிடமாக இருக்காங்கன்ற மாதிரி வார்த்தைகளை பேசுனதுனால அந்த விளைவு தான். இதை யார் பேசுறது? ஒரு ரவுடியே பேசலாமா? செல்வ பெருந்தகை ஒரு ரவுடி. ரவுடி வந்து இன்னொரு ரவுடியை பற்றி பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்குது? முடியும்.
இல்ல இப்போ ரவுடிகள் சேர்ந்தது பிரச்சனை இல்ல. அத ஒரு ரவுடியாக இருந்தவர் சொன்னாருன்றது தான் பிரச்சனையா? இல்ல அத மெய்க்காப்பாளர்ன்னு சொல்லலாமே. அதை ஏன் ரவுடின்னு குறிப்பிடணும்?
ரவுடி ரவுடி நீங்கள் என்னங்க இப்போ நீங்கள் முத்துசாமி அமைச்சர் மாதிரி பேசுறீங்க.
ஒரு பாடிகார்டு மாரி இருந்தாருன்னு தான் சொல்றீங்க நீங்க.
குடிக்காரன் என்று சொல்லாதீங்க, குடிப்பிரியர்கள்னு சொல்லுங்கன்ற மாதிரி இருக்குது. ஏங்க குடிகாரனை குடிகாரன் சொல்லாமல் குடிப்பிரியர்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? நீங்கள் என்ன திமுக கட்சி சார்ந்தவரா அந்த மாதிரி சொல்றீங்க? அன்றைக்கு இருந்த நெருக்கத்தை, அரசியல் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய நெருக்கத்தை வைத்து பரவலாக தமிழ்நாட்டில் மறுக்க முடியாத ஒரு தலைவன், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு ஒட்டுமொத்த தலைவனாக திகழ்ந்தவர் தான் பூவை மூர்த்தியார் அவர்கள். அப்படி அவர்கிட்ட அடியாளாக இருந்த ஒரு நபர் ஒரு வேலை வாங்கி கொடுக்குறாரு. ரிசர்வ் பேங்க்லேயே ஒரு வேலை வாங்கி தராரு. அவர் வேலை வாங்கி கொடுத்ததுக்கு உண்டகம் வீட்டுக்கு ரெண்டகம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மூர்த்தியாருடைய நெருங்கிய நண்பரான ஆடிட்டர் பாண்டியனை பணத்துக்கு ஆசைப்பட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டு கொலை செஞ்சு அதில் குற்றவாளியாக சுமத்தப்பட்டவர் தான் இவர். 2003 அப்படி கோடிக்கணக்கான ரூபாய்க்குள்ள அவர்கிட்ட இருந்துச்சு, சொத்துக்கள் இருந்துச்சு. அவங்க மனைவி வந்து விட்னஸாக போட்டவங்க மனைவியை மிரட்டி மனைவி வந்து அந்த அளவுக்குலாம் அவங்க குடும்பப்படுத்திலாம் பண்ணாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து சம்பாரித்த ஒரு காசு தான் இந்த செல்வ பெருந்தகைக்கு இன்னைக்கு லண்டனில் காலேஜ், நட்சத்திர விடுதிகள், பல பல பிஸ்னஸ்ஸு, பலான பிஸ்னஸ்ஸு. அந்த காந்தியுடைய வாரிசுன்னு இவர் சொல்லிக்கிறார் இல்லை, நம்ம என்ன இயேசுநாதரா? ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை நாங்கள் காட்டுவோன்றது. அண்ணாமலைங்க அதிரடியான அண்ணாமலைங்க. அரசியலே வந்து இன்னைக்கு திருப்பி போட்டா தமிழ்நாடு மனுஷனை. அப்படியாப்பட்ட அண்ணாமலைகிட்ட போய் நீங்கள் ஒருமையில பேசுற ஒரு தலைவனாக இருந்தா பேசுவியா? ரவுடிக்கும் தலைவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. அண்ணாமலை தலைவன், இவன் ரவுடி. கிளீனா சார்ஜ் ஷீட்ல இருக்கு. அந்த வழக்குல, ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்குல ஒரு காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரியா இருந்தவர், அவருடைய மனைவியும் செல்வ பெருந்தகையுடைய மனைவியும் பார்ட்னர். இப்போ ஒரு வழக்கு போட போறேன் செல்வ பெருந்தகை மேல, சிபிஐ தான் விசாரிக்கணும். அதுல பல கொலைகளுக்கு இவர் வந்து உறுதுணையாக இருந்திருக்காருன்றத நான் ஆதாரம் கூட சொல்லி வச்சிருக்கேன்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் வாரும் இணையதள பக்கத்தினுடைய ஆசிரியருமான திரு வாராகி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
நல்லா இருக்கீங்களா?
பிரமாதமாக இருக்கேன்.
இப்போ இருக்கிற அரசியல் வட்டாரத்துல திடீர்னு ஒரு மோதல் போக்கு, அண்ணாமலை வெர்சஸ் செல்வ பெருந்தகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை போராக ஆரம்பிச்சது வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அதற்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறார், இதற்கு இவர் பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறார். இதுல உள்ளார்ந்து பேசுறதுக்கு முன்னாடி தற்போது இதுல உங்களோட பார்வை என்னவாக இருக்கு? ஏன் இந்த மோதல் திடீர்னு அப்படின்னு?
அதாவதுங்க, அரசியல் என்பது வந்து ஒரு லைம்லைட் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பாக வந்து இந்த சோஷியல் மீடியாக்கள், ஊடகங்கள், அதாவது மிக பெருசாக வந்ததுக்கு பிறகு கண்டென்ட்டே இல்லாமல் பல ஊடகங்கள் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து அரசியல் அப்படின்ற ஒரு விஷயந்தான் அடித்தளமாக இருக்குது. இன்றைக்கி அடித்தளத்தில் அடித்து ஆளக்கூடிய ஒரு அரசியல் ஆட்டக்காரனாக அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு இந்த 3 ஆண்டு காலத்தில் எத்தனையோ பத்திரிகையாளர்கள் வந்து அவர் வந்து முன்னுக்கு முரண்பாக பிற விஷயங்களை கேட்பாங்க. யார்கிட்ட கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? முதலமைச்சர்கிட்ட போய் கேட்க முடியாத கேள்வியெல்லாம் இங்கே உட்காந்துட்டு சில விஷயங்களை கேட்பாங்க. பிரதான எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு அழிஞ்சு போன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய அடிமை எடப்பாடி பழனிசாமி கேட்க வேண்டிய கேள்வியை கேட்க மாட்டாங்க. என்னைக்காவது வந்து பத்திரிகையாளர்கள் வந்து கொடைநாடு கொலை வழக்கில் ஏங்க நீங்கள் இவ்வளோ வந்து தயக்கம் காட்டுறீங்க, நீங்களே உங்கள் ஆட்சியில் நடந்த கொலை, நீங்களே இதை பண்ணியிருக்கலாமே, சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடியாக வந்து உங்களையும் உன்னை சார்ந்த ஒரு விளங்கோவன் மேலையும் வந்து இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வருது அப்படின்னு ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டேங்கிறாங்க பத்திரிகையாளர். அதையெல்லாம் தாண்டி திமுகவுடைய கைப்பாவையாக மாறி இருக்கவங்க தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய 80% ஊடகவியலாளர்கள். நிறுவனம் கொடுக்குற சம்பளத்தை விட திமுக காரன் கொடுக்குற காசைத்தான் பிரதானமாக எதிர்பார்க்குறான் நிர்வாகங்களும் பத்திரிகையாளர்களும். அப்படி ஊழல் மங்கி போயிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தை ஒரு விமர்சனம் கூட கேட்க முடியாத ஒரு ஊடகங்கள் பார்க்கும்போது மிக வேதனையாகவும், ஒரு நான் ஊடகங்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஏன் இப்படி ஊடகவியலாளர்கள்லாம் இப்படி மாறிட்டாங்க அப்படின்றது கேள்விக்கணையாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த சூழ்நிலையில் அண்ணாமலை அவர்கள் இந்த 3 வருஷத்தில் பொறுப்பு அப்புறம் அண்ணாமலை நடந்தால் இன்னைக்கு சோசியல் மீடியா தேவைப்படுது, பத்திரிகைகளில் செய்தி ஆகுது. அண்ணாமலை படுத்தா செய்தி ஆகுது. அண்ணாமலை எங்கே ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினாலும் அது செய்தி ஆகுது. அப்படி ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு அண்ணாமலையை தவிர்க்கவே முடியாத ஒரு தலைவனாக உருவெடுத்ததுக்கு மத்தியில் தானும் ஒரு மிகப்பெரிய தலைவனாக அண்ணாமலை போலவே நாமும் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிச்சான். அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், பிரதானமான இருக்கக்கூடிய நல்ல தலைவர்கள்லாம் இருந்த காலகட்டத்தில் மீறி ஒரு அடியாளாக செயல்பட்ட ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் பல வழக்குகளில் அவர் மீது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் A+ rowdy போன்ற ஒரு நபரை கொண்டு போய் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக அவர் செல்வ பெருந்தகை பதவியேற்றதுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி ஒரு ஏற்கனவே அழிவு பாதையில் இருக்குது. அதை எப்படியாவது தூக்கி நிறுத்தணும்னு நினச்சி முயற்சி பண்ணி இதை மாதிரி ஏதாவது வார்த்தைகளை சாலத்தை உரிமையில பேசக்கூடிய ஒரு நாகரிகமற்ற ஒரு செயல்பாடை செஞ்சிருக்கிறாரு இன்னைக்கு செல்வம். செல்வ பெருந்தகைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, செல்வம் அந்த ஒரிஜினல் பேர் அதுதான். அவர் வந்து வார்த்தைகளை விடாமல் இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நாகரிகமற்ற வார்த்தைகளை பேசுகிறாரு. அந்த வார்த்தைகளை அவன் இவன் நீ வா. ஏன்னா தலைவன் என்பவன் மக்களால் வரணும், தொண்டர்களால் வரணும், அவனுடைய பணியால் அவன் தலைவனாகணும், அவன் செய்கிற பணியை பொறுத்து வரணும். அப்படியா இன்னைக்கு செல்வ பெருந்தகை வந்திருக்காரு? கொலை செய்யணும், கொள்ளை அடிக்கணும், அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடணும், இப்படி போன்ற ஒரு நபரை கொண்டு வந்து காங்கிரஸ் கட்சியில் ஏதோ ஒரு பிரதானமான ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகி மேலிடத்துல பிடிச்சி அவனுக்கு காசை கொடுத்து அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்ய பார்க்க வேண்டியதை கொடுத்து பல விஷயங்களை பண்ணி தான் அவர் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக வந்திருக்காரு. காங்கிரஸ் கட்சியுடைய வரலாறு தெரியாத ஒரு நபர் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவன் ஆனா அந்த காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு கேவலப்படுதுன்றதுக்கு இப்பவே ஒரு சின்ன உதாரணம் தான் இது. குறிப்பாக காங்கிரஸ் இயக்கத்தில் அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில் வந்து ரவுடிகள் எல்லாம் புகலிடமாக இருக்காங்கன்ற மாதிரி வார்த்தைகளை பேசுனதுனால அந்த விளைவு தான். இதை யார் பேசுறது? ஒரு ரவுடியே பேசலாமா? செல்வ பெருந்தகை ஒரு ரவுடி. ரவுடி வந்து இன்னொரு ரவுடியை பற்றி பேசுறதுக்கு என்ன யோகியதை இருக்குது? அந்த கட்சியிலே ரவுடிகள் இருக்காங்க, நிறைய சேர்ந்துட்டு வராங்கன்னா உன் கட்சியில் ரவுடிகள் சேர்ந்ததே இல்லையா? என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும்.
இல்ல, இப்போ ரவுடிகள் சேர்ந்தது பிரச்சனை இல்லை, அதை ஒரு ரவுடியாக இருந்தவர் சொன்னாருன்றதுதான் பிரச்சனையா இப்போ?
அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா ஒரு ரவுடின்றத?
இல்ல, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ படி கேட்கிறேன்.
என் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன். என் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்கிறத விட சட்டத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்தால் அவர் வந்து ரிமாண்டு அக்யூஸ்டாக இருந்த காலகட்டத்திலேருந்து எனக்கு தெரியும். 2003 அன்னைக்கு அவர் அந்த பாண்டியன், ஆடிட்டர் பாண்டியன், குறிப்பாக சொல்லப்போனால் ஆடிட்டர் பாண்டியன் பல பேருக்கு என்னன்னு தெரியாது. எப்பவுமே நம்மளால மறதி வந்து ரொம்பவும் ரொம்பவும் ஆபத்தான ஒரு நோய். 2003 வாக்கில் பார்த்தீங்கன்னா 2000 காலகட்டத்தில் 98 காலத்தில் APLFன்னு ஒரு அமைப்பை வச்சுருந்தார் பூவை மூர்த்தியார் அவர்கள். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துடைய ஒட்டுமொத்த தலைவனாக நான் பார்த்த காலகட்டத்திலிருந்து அவருக்கு முன்பாக நான் வைப்பாவை பார்த்துருக்கிறேன், வை பாலசுந்தரம் ஒருத்தர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரிடம் வந்து பல அடியாட்களும் சில இருந்தாங்க. அதாவது அது வந்து நம்ம இன்னைக்கு அடியாள்னா நம்பிக்கை உடைய ஒரு அடியாளாக வச்சுருந்தார். எதுக்கு அடியாள்னா அவர் ரவுடிசம் பண்ணலை, ஒரு கட்சியில் அவருக்கு அடைக்கலம் கொடுக்குறார், டெய்லி போய் நிற்கிறான். ஏதாவது ஒரு தலைவன் வந்தால் தலைவன் பின்னாடி இப்போ இன்றைக்கி வந்து 4 பேர் போகிறான் இல்லையா? இப்போ சீமான் பின்னாடி பாடி கார்ட்ஸ்லாம் வச்சுருக்கிறா பார்த்துருக்கீங்களா? எதுக்குங்க பாடி கார்ட்ஸு?
நீ சினிமாக்காரன் தான் பாடி கார்டு வச்சு சுற்றுறான்னா சீமானும் சுற்றுறாரு. அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் யூனிஃபார்ம் போடாத சில பாடி கார்ட்ஸ்களை வச்சுருந்தாரு. இவன் கொஞ்சம் பாடி கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரவுடி பையன் மாதிரி, ரவுடி பையன் தான், அதனால தான் அவர் கூட வச்சுருந்தார். யாருக்கு ஏதாவது நாலு பேர் கிட்ட வந்து வந்தாங்கன்னா சிக்கலாகுமன்றது. அப்படி இருந்த ஒரு நபர் வந்து இவருக்கு சரி நம்ம கூட இருக்கானு சொல்லிட்டு பல பேருக்கு அவர் வந்து பூவை மூர்த்தியார் அவர்கள் வந்து கல்விக்காக போராடி
இல்ல, அதை மெய்காப்பாளர்னு சொல்லலாமே, அதை ஏன் ரவுடின்னு குறிப்பிடணும்?
ரவுடியை ரவி நீங்கள் என்னங்க இப்போ நீங்கள் முத்துசாமி அமைச்சர் மாதிரி பேசுகிறீங்க.
ஒரு பாடி கார்டு மாதிரி இருந்தாருன்னு தான் சொல்றீங்க நீங்க.
குடிக்காரன் என்று சொல்லாதீங்க, குடிப்பிரியர்கள்னு சொல்லுங்கன்ற மாதிரி இது. ஏங்க குடிகாரனை குடிகாரன் சொல்லாமல் குடிப்பிரியர்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? நீங்கள் என்ன திமுக கட்சி சார்ந்தவரா அந்த மாதிரி சொல்கிறீங்க? அந்த மாதிரி
இல்ல சார், நீங்க இப்படி சொல்றதுனால நான் அப்படி கேட்கிறேன்.
அது எப்படிங்க மெய்க்காப்பாளர்?
இல்ல, அவருடைய செயல்பாடு இப்படி இருந்ததுன்னு சொன்னதுனால நான் சொல்றேன்.
அடியாளுன்னு தான் சொல்ல முடியும்.
ஏன்னா இந்த இடத்துல பூவை மூர்த்தியார் அவர்களுடைய செயல்பாடு இதுல மிக்ஸ் ஆகும் இல்லைங்களா, அதனால நான் கேட்கிறேன்.
பூவை மூர்த்தியாருடைய உங்களுக்கு எப்படி தெரியும்னா, நான் கண்கூடாக அவருடன் நான் குறுகிய காலம் பழகினா கூட நான் அவருக்கு எதிராக ஒரு விஷயத்தை பண்ண போக போக அவர் நட்பாச்சு. நான் 2003 வாக்கில் அன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நடந்த சம்பவங்களில் ஒரு விஷயத்துக்காக போகிறேன் அவர்கிட்ட. அப்புறம் அவர் நான் சின்ன வயசு, என்னை அப்போ கூட அந்த மரியாதைக்குரிய அண்ணன் தான் கூப்பிடுவார். அவ்வளோ பெருந்தன்மை உள்ள மனுஷன். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பல பேருக்கு இன்னைக்கு கல்வியாளராக உருவாக்கியிருக்காரு, தொழில் அதிபராக உருவாக்கியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் பல பேருக்கு அரசு வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காரு, வாங்கி கொடுத்துருக்காரு. அன்றைக்கு இருந்த நெருக்கத்தை, அரசியல் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய நெருக்கத்தை வைத்து பரவலாக தமிழ்நாட்டில் மறுக்க முடியாத ஒரு தலைவன், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு ஒட்டுமொத்த தலைவனாக திகழ்ந்தவர் தான் பூவை மூர்த்தியார் அவர்கள். அப்படி அவர்கிட்ட அடியாளாக இருந்த ஒரு நபர் ஒரு வேலை வாங்கி கொடுக்குறாரு. ரிசர்வ் பேங்க்லேயே ஒரு வேலை வாங்கி தராரு. அவருடைய நெருக்கம் அவ்வளோ பெரிய கான்டாக்ட்ஸ் அவருக்கு, மிகப்பெரிய கான்டாக்ட்ஸ். இன்னும் சொல்லப்போனால் வந்து செல்லூராஜ்னு ஒரு IAS officer இருந்தார். அவர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் போர்ட்ரஸ்ட் சேர்மனாக இருக்கும்போது பல பேர் போர்ட்ரஸ்ட்டை வேலைக்கு வாங்கி கொடுத்தாரு. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு. அதில் பூவையார் சொல்லி கொடுத்த ஆட்களே பெரும்பாலும் பேர் இருக்காங்க. அன்னைக்கு இவங்கெல்லாம் பர்மனெண்ட் ஆகி இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிற காலத்தில் வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்படியேப்பட்ட ஒரு செயல்பாடு உள்ள தலைவர். இன்னைக்கு இருக்கிற தலித் தலைவர்கள் யாருமே அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரே ஒரு துளி மண்ணு கூட அழிச்சு போட்டதில்லை. ஒரே அடுத்தவன் மண்ணவனா ஆட்டையை போட்டிருக்காங்க. அப்படிதான் இன்னைக்கு தலித் சமுதாயத்துடைய தலைவராக இருக்கிறாங்க சில பேர். அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துடைய விடிவெளியாக வந்த இவர், அவரோட அடையாளம் இந்த நபர் இந்த என்ன பண்றாருன்னா, அவர் வேலை வாங்கி கொடுத்ததுக்கு உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மூர்த்தியாருடைய நெருங்கிய நண்பரான ஆடிட்டர் பாண்டியனை பணத்துக்கு ஆசைப்பட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டு கொலை செஞ்சு அதில் குற்றவாளியாக சுமக்கப்பட்டவர் தான், குற்றவாளியாக சுமத்தப்பட்டவர் தான் இவர். இவர் கிட்டத்தட்ட குற்றவாளி. அடுத்தது அவங்க மனைவியெல்லாம் வந்து எதிர்த்து அவங்க மனைவிட்டு இருந்தெல்லாம் சில சொத்துக்களை பறிமுதல் செய்யப்பட்டு மிரட்டி பணம் அதை பறிச்சாங்க. அவரோட லாக்கர் பெரிய கோடீஸ்வரன், அதில் பலாயிரம் கோடி ரூபாய்க்கு அன்றைய காலகட்டத்தில் 2003 அப்படி கோடிக்கணக்கான ரூபாய்க்குள்ள அவர்கிட்ட இருந்துச்சு, சொத்துக்கள் இருந்துச்சு. அவங்க மனைவி வந்து விட்னஸாக போட்டவங்க மனைவியை மிரட்டி மனைவி வந்து அந்த அளவுக்குலாம் அவங்க குடும்பப்படுத்திலாம் பண்ணாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து சம்பாரித்த ஒரு காசு தான் இந்த செல்வ பெருந்தகைக்கு இன்னைக்கு லண்டனில் காலேஜ், நட்சத்திர விடுதிகள், பல பல பிஸ்னஸ்ஸு, பலான பிஸ்னஸ்ஸு, இந்த சூதாட்டங்கள் போன்ற விஷயங்கள், இது எல்லாமே அவர் பண்ணிகிட்ருக்குது. அவர் ஏதோ மண்ணிவாக்கத்தில் ஒரு புறம்போக்கு நிலங்களில் ஒரு ஓட்டு வீடு கட்டி வாழ்ந்த குடும்பம் தான் அந்த குடும்பம். அவர் என்னமோ அப்படியே கோட்டீஸ்வரர் குடும்பம் இல்லை, தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு உண்டை வீட்டுக்கு துரோகம் செய்த, போய மூர்த்தியாருக்கு துரோகம் செய்த ஒரு நபர் தான் இந்த செல்வம். இன்னைக்கு அவர் வாய் விட ஏனத்தான் மண்ணில் தலையில் மண்ணள்ளி கொட்டிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் சும்மாவே நம்ம ஆள் அண்ணாமலை அடிப்பார். நீ ஒரு விஷயத்தை உசுப்பேத்தி விட்டீங்கன்னா சூப்பர் சூப்பராக அடிக்கிறாரு. இப்போ அதெல்லாம் வாங்கி தான் ஆகணும். அது மட்டும் இல்லை, பல வழக்குகள் அவர் மேலே இருக்குது. ஏன் நானே 2013லேருந்து இந்த வரையும் விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் இப்போது 2024ல் நான் டெல்லியில் சிபிஐயில் ஒரு வழக்கு விசாரிக்கணும், ஒரு கொலை வழக்கு வந்து இது மாதிரி நடந்திருக்குது அப்படின்ட்டு ஸ்ரீபெரும்புத்தூரில் எச்சூர் வில்லேஜில் பல பேரை இன்னைக்கு இறப்புக்கு அவர் தான் முக்கிய பின்புலமாக இருந்து செயல்பட்டுருக்காரு. இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ்லாம் இவர் வந்து பல நிறுவனங்களை மிரட்டாருன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதுவும் புகாரானா புகார் கிடையாது, ஆதாரங்களோட கொடுத்துருக்குறேன். இவர் எதெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காரு, அவர் எந்தெந்த கம்பெனியெல்லாம் வந்து எந்தெந்த பேரில் வந்து பினாமி பேரில் வந்து எடுத்திருக்காருன்றது வரையும் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
அதனால் வந்து யோகியம் வரான் சொம்பெடுத்து உள்ள வைங்கன்ற மாதிரி
இல்லை, ஆனால் அவர் வெளியிட்ட வீடியோவில் இதற்கு முந்தைய அந்த வழக்குகள் தொடர்பாக சொல்லும் பொழுது, இந்த வழக்கை வந்து விசாரிக்கணும்னு நானே சொன்னேன், சிபிஐக்கு மாற்றுங்க, நான் ஒன்றும் அந்த வழக்கை வித்ட்ராலாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே அரசு தரப்பு வழக்கறிஞர், காவல்துறையினர் அதை வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க இது பண்ணாங்க. நான் வேணாம் விசாரிங்க, இது மூலமா நான் குற்றமற்றவன்றது தெரிய வரட்டும் அப்படின்னு தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறத சொல்றாரு. இதுதான் என்னுடைய வரலாறு அப்படின்னு வீடியோ வெளியிடுறாரு.
அவர்கிட்ட அதுதான் 2000 அந்த வழக்கு வரலாறுல
கோர்ட்டு வெளியிட்ட கோர்ட்ல இருந்து சொல்லப்பட்ட ஆர்டரை வந்து காட்டி சொல்றாரு.
விசாரிங்கன்னு வாய்மொழியாக சொல்ல முடியாது. கோர்ட் அஃபிடேட்டை வெளியிட சொல்லுங்க.
கையில அதை வச்சுட்டு தான் சொன்னார்.
காமிச்சாரா? படிச்சிங்களா? டாக்குமெண்ட் கொடுத்தாரா உங்களுக்கு?
வீடியோல அவரு காட்டி சொன்னார்.
உங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுத்தாரா? நீங்கள் பத்திரிகை சந்திப்பில் போனீங்கல்ல, டாக்குமெண்ட் யாருக்கா கொடுத்தாரா? கோர்ட் ஆர்டர் காப்பி கொடுத்தாரா? அதில் அந்த வார்த்தைகள் இடம்பெற்றிருக்குதா?
அது
சும்மா அடிச்சு விட்றாப்புல நீங்கள் அதை போய் நீங்கள் பெருசாக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க, அந்த கொலை வழக்கில் எத்தனை பேர் வந்து குற்றவாளி, எத்தனை பேர் விட்னஸை விசாரித்தாங்க, மீண்டும் அந்த கொலை வழக்கை மீண்டும் வந்து விசாரிக்கப்படணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. அதை தான் அந்த புகார்லையும் கொடுத்துருக்குறேன். இவர் பல இடங்களில் பல பேரை இன்னைக்கு படுகொலைக்கு பின்புலமாக இருந்து செயல்படுறாருன்றது தான் என்னுடைய புகாரே. அதன் அடிப்படையில் இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னும் 2-3 வாரங்களில் வந்து நான் நீதிமன்றத்தை நாட போகிறேன். இது மாதிரி அரசியல் தலைவன்ற போர்வையில் இருக்கக்கூடிய இந்த ரவுடிசத்தை தான் ஒழிக்கணுன்றது தான் என்னோட நோக்கம். அதை தாண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் காட்டின ஒவ்வொரு விஷயங்களும் அவர் சும்மா பத்திரிக்கையாள்கிட்ட மேம்போக்காக இருந்து 2 பேப்பர் காட்டினா மட்டும் போதாது. நான் இப்போ காட்டுறேன், நான் புகார் கொடுத்துருக்க இந்த தேதி வரையும் காட்டுறேன், நீங்கள் ஜூம் பண்ணி காட்டுங்க, புரியுதுங்களா? குறிப்பாக அவர் என்ன சொல்கிற வர்றாருன்னா, நான் வந்து அன்னைக்கு இருந்த 2013 பிஜேபி அரசு அவர்கள் அழுத்தத்தின் அடிப்படையில், நீங்கள் எது சொன்னாலும் இது பண்ணிக்கலாம், இந்த வழக்கு மாநில அரசு விசாரிக்குது.
2003ல
அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் யார்? அம்மையார்.
ஜெயலலிதா அவர்கள்
2013 அம்மையார் தானே,
2003ல
2003 சாரி சாரி சாரி. அன்னைக்கு இருந்த அந்த நிலைமையில் அவர் என்ன, பிஜேபி வந்து அழுத்தம் கொடுத்ததாகவும் மாநில அரசுடைய வழக்கு வந்து விசாரிக்கக்கூடாது, நீங்கள் சிபிசிஐடி சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு. ஏங்க, மத்திய அரசு அவங்க தான் அழுத்தம் கொடுத்தாங்க, இப்போ இவங்க வழக்கு போட்டாங்கன்னு சொல்கிறீங்க.
RSSஐ சேர்ந்தவர்கள் போட்டாங்க.
சரி, அப்படியே வச்சுப்போம், அவர் சொல்கிற மாதிரியே வச்சுப்போம். எதுக்கு சிபிஐ கேட்டீங்க? சிபிஐ யார் கண்ட்ரோல் இருக்குதுன்றீங்க? மத்திய அரசு கண்ட்ரோல் இருக்குது. சரி, சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னு கேட்டால் அதில் என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை, மாநில அரசு மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவங்களே விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னதாகவும், இந்த அண்ட புழுக ஆகாசத்தில் வந்து பறந்து வந்தால் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி இவர் வந்து அண்ட புழுகு புழுகிக்கிட்டு இவரை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக மக்கள்கிட்ட வந்து இவர் வெட்ட வெளிச்சமாயிட்டார். இவன் ஒரு கொலகாரன், இவன் வந்து பல கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து அரசு ஆவணங்கள் மற்ற விஷயங்களெல்லாம் வச்சு சம்பாதிச்சிருக்காரு, அதிகாரிகளை வந்து கைப்பற்றி வச்சிருக்காரு. அந்த காலகட்டத்தில் பணம் பிரதானமாக சேர்ந்துருச்சு. அப்போது சில பேரை நீங்கள் விலைக்கு வாங்கியிருக்காரு. அதில் எந்த காலகட்டத்திலையும் அஃபிடேவிட்லேயோ அந்த கோர்ட்டு ஆர்டர் காப்பிலையோ இவர் வந்து வேண்டான்னு சொன்னது எங்கேயுமே இல்லை. இவர் பொய் சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க, பொய் சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, ஈஸியாக பொய் சொல்லிட்டு போயிடலாம். ஆதாரம் வேணும் இல்லை. அந்த வழக்கெல்லாம் இப்போ திரும்பவும் வந்து நோண்டப்படும். நிச்சயம் அவர் யாருன்றது தெரியப்படும்.
ஆனா இந்த விஷயம் பேசும் பொழுது இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள், மோதல் போக்குகள் இதெல்லாமே வந்து அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்குதோ அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கேங்க. இப்ப அவருமே கூட இந்த மாதிரிலாம் பேசிதான் நான் வந்து பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் அதுக்கும் தயாரா இருக்கேன் அப்படின்ற இதையும் அவரோட பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்களே சொல்றாரு. இந்த மாதிரி இவங்களுக்கு இப்படிதான் பதிலடி கொடுக்கணும்னா அதையும் நான் பண்றதுக்கு தயார், தியாகம் பண்றதுக்கு தயார், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு.
நான் சகோதரா நான் என்ன சொல்கிறேன், ஒரு படித்தவர் அண்ணாமலை, அவர் எப்படி யார்கிட்ட எப்படி பேசணுன்றது நீங்களே பல சந்திப்புகளை அவர் பார்த்துருக்கீங்க.
இது சரின்னு நினைக்கிறீங்களா?
பத்திரிகை சந்திப்பில் அண்ணான்றதை தவிர என்னைக்காவது ஒரு வார்த்தைகளை அவர் உபயோகப்படுத்திருக்காரா? ஒருமையில் என்னைக்காவது பேசியிருக்காரா? ஒழுக்கமற்ற ஒரு விஷயங்களை செஞ்சிருக்கிறாரா? ஆனால் ஒரு ஒழுக்கமற்றவன் ஒரு மோசமான செயல்பாடை செய்யும் போது வார்த்தை ஜாலங்களில் அவர் சொல்லும் போது நீ வா போன்னு Selvaperunthagai பேசும்போது அப்போ நீங்கள் வந்து நம்ம என்ன காந்தியுடைய வாரிசுன்னு இவர் சொல்லிக்கிறார்ல, நம்ம என்ன இயேசுநாதரா? ஒரு கண்ணத்தில் இருந்தால் மறு கண்ணத்தை நாங்கள் காட்டுவோன்றதுக்கு அண்ணாமலைங்க, அதிரடியான அண்ணாமலைங்க. அரசியலே வந்து இன்றைக்கி திருப்பி போட்டார் தமிழ்நாடு மனுஷனை. தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றமே பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுச்சு. அப்படியாப்பட்ட அண்ணாமலைகிட்ட போய் நீங்கள் ஒருமையில பேசுகிற, ஒரு தலைவனாக இருந்தானா பேசுவியா? ஒரு ரவுடியாக இருந்தாலும் நீ பேசுகிற. ரவுடிக்கும் தலைவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. அண்ணாமலை தலைவன், இவன் ரவுடி.
இந்த விவகாரம் போகும்போது நடுவுல சசிகாந்த் அவர்கள் ஒரு விஷயத்த கேட்கிறார். இப்போ ஓகே, இவரு ரவுடின்னு சொல்றீங்க, அதனால கேட்குறீங்க. இப்படி கேட்கிற அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்கள் மீதான அந்த வழக்குகள் எல்லாம் சுட்டி காட்டி இப்போ அதுக்கு வந்து ஒரு நீதி தேவனின் கருணையால் வந்து வெளில வந்த அவரை வந்துட்டு கேட்பாரா அண்ணாமலைன்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இப்போ இந்த மாதிரி தலைவர்களாக இருக்கிறவங்க வந்து நீங்க இப்படி ரவுடியாக இருந்துட்டு வந்தவங்க இந்த மாதிரி சுட்டி காட்டணும்னு நினைக்கிற அண்ணாமலை ஏன் அமித்ஷாவை பத்தி பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்கிறார்.
ஏங்க, அந்த வழக்கை பொறுத்தவரையும் அது ஒரு கலவரம். ஒரு ஆட்சிகளாக இருக்கும்போது ஒரு கலவரம் நடக்குது. அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல கொலைகள் நடந்திருக்குது, பல கள்ளச்சாராய சாவுகள் செத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 100 பேருக்கு மற்ற படுகொலை செத்துருக்குறாங்க இந்த கடந்த 3 வருஷத்தில். முதலமைச்சர் ரிசைன் பண்ணிடுவாரா? ஏன் இதை கேட்க மாட்டாரு நம்ம சசிகாந்த்? நீங்கள் இந்நேரம் வந்து அதை பிரதானமாக ரிசைன் பண்ணணும் சொல்லணுமா வேணாமா? நீங்கள் வந்து கூட்டணி தர்மத்துக்காக வந்து அப்படியே வந்து ஜால்ரா அடிப்பீங்களா? அப்போ நீங்கள் சொல்லியிருக்கணும்ல, 100 சாவுன்றது சாதாரண, 100 உயிர்ன்றது சாதாரண உயிரா? அந்த உயிர் போயிருக்குல்ல, உங்களுடைய நிர்வாகத்திறமை அற்றது தானே சொல்லியிருக்கணும்ல. நீங்கள் ஏன் அப்படி வந்து நீங்கள் மசாஜ் பண்ணி விட்றீங்க அவருக்கு? மெத்து மதமாக அப்படியே தொட்டும் தொடாமல் அப்படி பண்ணுறீங்க. அது நீதிமன்றத்தின் மூலயமாக இந்த இவர் நீதிமன்றத்தில் சில அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளை கையில் வச்சுக்கிட்டு, அதுக்கு நான் இன்னொரு விஷயம் தெரியுமா, க்ளீனாக சார்ஜ் ஷீட்டில் இருக்குது. அந்த வழக்கில் பாடிட்டு பாண்டியன் கொலை வழக்கில் ஒரு காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரியாக இருந்தவர், அவருடைய மனைவியும் செல்வ பெருந்தகையுடைய மனைவியும் பார்ட்னர். பாஸ்புக், பேங்க் பாஸ்புக் இருக்குது அதில். ஏங்க உழப்பது அயோக்கியத்தனம் பண்ணிருக்கா, அது ஒரு காவல்துறை அதிகாரம் உடந்தையாக இருந்திருக்கான். அதுக்கு நீதிமன்றத்தில் வந்து அது சமர்ப்பிக்கப்பட்டது. இங்கே அன்னைக்கு அவர் சாட்சிகளை விட்னஸ் பாருங்க, எல்லா கொலைகளும் நிரூபிக்கப்படுறது இல்லை, நிரூபிக்கப்பட வைக்கிறோம். அதுக்கு இது போன்ற அரசியல் சுயலத்தில் இருக்கக்கூடிய சில மந்திரிகள், மாவட்ட செயலாளர்களை பிடிச்சி கிழிச்சு அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகாரிகளை மிரட்டி கட்டி இதை மாதிரி அவங்களை வெளியில் கொண்டு வரதுக்கான முயற்சி எடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பிரதானமான பணம் கிடக்குது, அடுத்தவங்க பணத்தை ஆட்டை போட்ட பணம். அப்போ எனக்கு வந்து அவர் வந்து ரிலீஃப் பண்ண மாட்டாங்களா? அதுதான் திரும்பி நோண்டுங்கன்னு சொல்கிறேன்.
அப்போ அதுல அண்ணாமலை கூட இந்த கேள்வி முன் வச்சிருக்காரு. அப்போ எப்படி சமரசம் செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கறதெல்லாம் வெளிக்கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதுல தகவல் இருக்கா அவங்க கிட்ட?
அதாவதுங்க, முழுக்க முழுக்க நான் இப்போ ஒரு அதிகாரி பேரை சொல்ல விரும்பலை. அந்த அதிகாரியும் இவரும் வந்து தொழில் பார்ட்னராக வந்தாங்க. அதெல்லாம் வெளியில் வந்துச்சுன்னா அவர் யோகிய சிகாமணி மாதிரி சொல்லுவார். ஏன்னா அந்த அதிகாரி வந்து மவுண்டில் சென்ட் தாமஸ் பண்ணி செங்கல்பட்டு ஈஸ்டார் காலகட்டத்தில் அதில் ஏர்போர்ட் வந்து தங்கம் கடத்தின மேட்டர்லேயே அவர் மேலே அலிகேஷன் இருக்குது. அப்படியாப்பட்ட தங்கத்தை கடத்திய மாணிக்கம் தான் சில நேரங்களில் உத்தம புத்தராக மாறுறாரு. இந்த அயோக்கிய பையனோட கை கோக்குறாரு. பல கோடி ரூபாய் கட்ட பஞ்சாயத்துக்களை செய்கிறாங்க. அப்போ சேர்ந்துக்கிட்டு அதில் வந்து நீதிமன்றத்திலேயே அந்த டாக்குமெண்ட் சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணாங்கன்றதை இந்த வழக்கு விசாரணையை இப்போ நான் போடக்கூடிய இப்போ வழக்கு போட போகிறேன் செல்வ பெருந்தகை மேலே சிபிஐ தான் விசாரிக்கணும். அதில் பல கொலைகளுக்கு இவர் வந்து உறுதுணையாக இருந்திருக்காருன்றதுல நான் ஆதாரம் கூட தெரிவிச்சிருக்கேன். ஸோ அது உடனே அந்த அது வரும்போது விசாரணையில் தெரிய வரும்.
ஓகே, நான் அப்போ இந்த பகுதியில் நிறைவா நான் கேட்கணும்னு நினைக்கிறது, அப்போ இதன் மூலமாக செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் காங்கிரஸுக்கும் தமிழக காங்கிரஸுக்கும் என்ன நெருக்கடி ஏற்பட போகுதுன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் எப்படி தெரியுமாங்க இருக்குது காங்கிரஸ் கட்சியில் இந்த கேசி வேணுகோபால்னு ஒருத்தர் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர், சோனியா காந்தி ராகுல் காந்திக்கு வந்து வலது இடதாக நிற்கிறாரு. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி என்ற இயக்கம் வந்து இந்தியா முழுக்க அழிந்து போகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இந்த கேசி வேணுகோபால். அவர் பல விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிட்டார். அது பல விஷயங்கள்னா பல விஷயங்கள் எடுத்துக்கலாம். அந்த அடிக்ட் ஆனதால தான் அந்த காங்கிரஸ் கட்சி ஒவ்வொரு இடத்துலையும் சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடு செய்கிறவனை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கிட்டு அவனுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து அவனுக்கெல்லாம் எம்எல்ஏ எம்பி ஆக்கி பார்த்த அந்த விளைவு தான் ஒரிஜினலாக இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரன்லாம் ஒதுங்கி நிற்கிறாங்க இன்னைக்கு. இது வந்து நெருக்கமாக நெருக்கடியா இல்லையான்றத இப்பயாவது ராகுல் காந்தி அவர்கள் உணரணும். தமிழ்நாட்டில் ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவன், காங்கிரஸ்க்காக போராடியவன், காங்கிரஸை நேசித்தவன், காங்கிரஸ் கொள்கையை நேசித்தவனுக்கு வாக்கு கொடுத்திருந்தாருன்னா உண்மையாக அந்த கட்சி வளர்ச்சிக்கானது. ஏன் ஈவிகே
பின்புலம் தெரியாமலா கொடுத்துட்டாங்க?
அதான் சொல்ல வந்தானுங்க. கேசி வேணுகோபால் என்ற நபரை தவிர வேறு உண்மைகளை கொடுக்க வேண்டியதை கொடுத்து பார்க்க வேண்டியதை பார்த்து பல செய்ய வேண்டியதை செஞ்சு வாங்கிட்டாங்க. அதுதான் உண்மை. அதனால தான் இந்த காங்கிரஸ் கட்சி இப்படி அழிவு பாதைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையுமே போயின்னு இருக்கு. புரியுதுங்களா? அப்போது சுயபரிசோதனை செய்ய வேண்டியவர்கள் காங்கிரஸ்காரர்கள் தான். காங்கிரஸ் தலைமை மேலிடம் தான்.
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா.